செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
முதல்வரை நெருங்குகிறதா அமலாக்கத்துறை? செந்தில் பாலாஜியை தாண்டி முதல்வரை குறிவைக்க காரணம் என்ன? அடித்து சொன்ன அண்ணாமலை. முதல்வர் கைதாக வாய்ப்பா? பிரஸ் மீட்டில் போட்டுடைத்த அண்ணாமலை. ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருக்குது என்று மூன்று நாள் ஆய்வுக்கு பிறகு அமலாக்கத்துறையானது அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கையின்படி அண்ணாமலை அவர்கள் அன்றைய தினமே வந்து இந்த பிரச்சனையை மக்கள் முன்பாக கொண்டு போய் வைக்க போறோம், அதனால விரைவில் போராட்டத்தை அறிவிக்க போறோம்னு சொன்னாரு. ஆனா அன்று மாலையே வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோவில் சாமானிய மக்களை சுரண்டி ஆயிரம் கோடி ரூபாய் அள்ளி இருக்கின்றார்கள், அது அமலாக்கத்துறையானது போட்டு உடைத்திருக்கிறது, அதனால இந்த ஊழலை நாங்க அம்பலப்படுத்தியே ஆக வேண்டும். ஆட்சியாளர்கள் மக்களுக்கு நல்லது செய்வதை விட அவங்க காசை சுரண்டி தின்னு இருக்கிறாங்க. அதனால் எங்கே ஊழல் நடந்ததோ அந்த ஊழல் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்தை நாங்க முற்றுகையிட போறோம் வருகிற பதினேழாம் தேதி. பொதுமக்கள் வாங்க, அரசியல் தலைவர் வாங்க, அத்தனை பேரும் வாங்க அப்படின்னு எல்லோருக்கும் அழைப்பு விடுத்து அண்ணாமலை அவர்கள் பதினேழாம் தேதி போராட்டம் என்று சொன்னாரு. நிச்சயமா நமக்கு ஒரு எண்ணம் இருந்தது, என்னடா போராட்டத்தை முன்கூட்டியே அறிவித்து விட்டாரு, ஆனா போராடுவதற்கு இந்த காவல்துறை விடுமா? ஏன்னா மும்மொழி கொள்கையில அமைதியாக கையெழுத்து வாங்குறதுக்கே இந்த காவல்துறை அனுமதிக்கல பாஜகவினரை. அப்படி இருக்கும்போது ஊழலுக்கு எதிராக டாஸ்மாக் நிறுவனத்துடைய தலைமை அலுவலகத்தையே நாங்க முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது போராட்டத்துக்கு போய் அனுமதி அளிப்பாங்களா? சோ இந்த போராட்டம் நிச்சயமாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். நினைச்ச மாதிரியே இன்னைக்கு போராட்டத்தை காவல்துறையானது ஒடுக்கி விட்டது. ஊடகத்துல பெருசா கவனம் பெற்றிருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆனா நன்றாக கவனம் பெற்றிருக்கிறது. ஏன் கவனம் பெற்றிருக்கிறது? அவங்க டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை ஆயிருக்காது. ஆனா அங்கங்கே தலைவர்களை வீட்லயே நாங்க வச்சு போட்டுறோம், ஹவுஸ் அரெஸ்ட் பண்றோம், போராட்டத்துக்கு போகக்கூடாது, நாங்க தடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறைய பாஜக தலைவர் வீட்டுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தினது. ஏன்டா காவல்துறை இவ்வளோ பேர் வராங்க இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களே வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை சாரசாரியா வருவதை அதிர்ச்சியா பார்த்தாங்க. இப்படி காவல்துறையானது பாஜக தலைவர்கள் வீட்டை முற்றுகிட்ட பிறகு ஊடகமானது அதை பிரேக்கிங் நியூஸா போடாதா? உடனடியாக போராட்ட களத்துக்கு பாஜக தலைவர்கள் காவல்துறையினர் தடுத்தாலும் விரைந்தார்கள். ஆனா விரைகின்ற ஒவ்வொரு தலைவரையும் காவல்துறையை மடக்கி மடக்கி பிடிச்சாங்க. அந்த தருணத்துல கோஷங்களா இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டங்களா இருந்தாலும் சரி, காவல்துறையின் இடத்துல நடந்த மோதலா இருந்தாலும் சரி, தமிழக ஊடகங்கள்ல முன்னிலை பெற்றது.
அதுலயும் அண்ணாமலை அவர்கள் தலைவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற போது திடீரென தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போடுறார். தமிழக அரசாங்கமானது பாஜகவை கண்டு பயப்படுகிறது, இந்த போராட்டத்தை ஒடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அப்போ நீங்க தவறு செய்திருக்கின்றீர்கள், உங்க தவறானது மக்களிடையே போகக்கூடாது என்பதற்காக இந்த போராட்டத்தை ஒடுக்குகின்றீர்கள். நாங்க ஜனநாயக முறைப்படி இன்னைக்கு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொன்னோம், அதனால எங்களை நீங்க வீடு வரைக்கும் வந்து கைது பண்றீங்க. ஆனால் நாங்க போராட்டத்தை இன்னைக்கு செய்ய போறோம் என்று சொல்லாம திடீர்னு களத்துல இறங்கி போராட்டம் செஞ்சால் நீங்க என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாடே ஸ்தம்பிக்காதா? ஆனால் இன்னைக்கு கைது செய்யலாம், நிச்சயமாக எல்லா நாளும் தடுத்து விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஊழல்களை நிச்சயமாக அம்பலப்படுத்துவோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அறைகூவல் விட்டிருந்தாரு. சரி, அறிக்கை மட்டும் விட்டுட்டு அண்ணாமலை அவர்கள் வீட்டிலேயே இருந்துருவார் போல இருக்குது. ஏன்னா பாஜக தலைவர்கள்ல வினோத் பி செல்வம் வீட்டுல தான் முதல்ல காவல்துறை போய் நின்னாங்க. அதற்கு பிறகு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அதற்கு பிறகு எச் ராஜா அவர்களுடைய வீடு, அதற்கு பிறகு வானதி சீனிவாசன், அப்புறம் பொன்னார், அதற்கு பிறகுதான் அண்ணாமலை அவர்கள் கார்ல போராட்ட களத்துக்கு கிளம்புகின்றார். ஆனா காவல்துறை விட்டுருவாங்களா? மடக்கிட்டாங்க. இரண்டாவது, தலைவர்கள் மட்டும் வந்து நீங்க போராட்டத்துக்கு போறதா போங்க, ஆனா தொண்டர்களை நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஏங்க அங்கெல்லாம் எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருக்கும், எழும்பூர்ல இருக்குது தாளமுத்து நடராசன் பில்டிங்கு, அதுல டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் இருக்குது. அப்படி பீகான இடத்துல போயிட்டு நாங்க முற்றுகிட போறோம்னா எல்லாரையும் விட்டா வேலைக்கு ஆகுமா, நீங்க மட்டும் போங்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையினர் தலைவர்களுக்கு மட்டும் அனுமதி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கிடையாது, தலைவர்கள் என்று பாஜக யாருமே கிடையாது, எல்லாருமே தொண்டர்கள் தான். நான் போராட்டத்துக்கு போனா என் பின்னாடி இருக்கவங்க அத்தனை பேரும் போராட்டத்துக்கு வருவாங்க, விடுறீங்களா இல்லைங்களா அப்படின்னு வாக்குவாதம். கடைசியில எல்லா தலைவர்களும் கைது பண்ணி கொண்டு போய் கல்யாண மண்டபத்துல அடைச்சாங்க. எச் ராஜா அவர்கள், ஏங்க ஊழல் பண்ணிட்டு ஒருத்தர் வெளியே சுத்திட்டு இருக்காரு, அவரை கைது பண்ணுங்க அப்படின்றதுக்காக தான் போராட்டம். ஆனா ஜனநாயக முறைப்படி போராடுகின்ற எங்களை கைது பண்றீங்களே, இது என்னங்க ரூல்ஸ் அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க, நாங்க சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், ரெண்டாவது போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடாது, வாங்க கைதாகுங்க அப்படின்னு சொல்றாங்க. பிறகு எச் ராஜா அவர்களை கைது செய்கின்றார்கள். அந்த தருணத்துல ஒரு வாகனம் வருகிறது எல்லாரையும் ஏற்றிக்கொண்டு செல்வதற்கு. எச் ராஜாவுடைய குசும்பை பாருங்க, இது என்ன நாய் வண்டி மாதிரி இருக்குது, நான் ஏற மாட்டேன் அப்படின்னு ராக் பண்றாரு காவல்துறையை. ஆஹ் காவல்துறைக்கு ஒரு ஷாக் கொடுக்குறாரு. பிறகு வாக்குவாதங்கள், என்ன பண்றது, காவல்துறையை நம்ம கோச்சிக் கொள்ள முடியாது, ஆட்சியாளர்கள் உத்தரவிடுகின்றார்கள், அரசாங்க அதிகாரிகள் வேலை செய்கின்றார்கள், அதனால எச் ராஜா அவர்களும் அடக்கமாக கைது ஆகிவிட்டார்கள். இப்படி ஒவ்வொரு தலைவரும் கைதாகின்ற போது இந்த ஊழலை எப்படி கொண்டு போக போறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை அவங்க வேற மாதிரி முன்னெடுக்க போவதாக எச் ராஜா அவர்கள் சூசகமாக தெரிவித்தார். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தேதி சொல்லாம வந்து போராட்ட களத்துல குதிச்சா என்னைக்கு போராட்டம் நடத்த போறாங்கன்னு தெரியாம போராட்ட களத்துல குதிச்சா ஜல்லிக்கட்டு போராட்டமானது திடீரென ஆரம்பித்த மாதிரி எப்படி தமிழகமே ஸ்தம்பித்ததோ அது மாதிரி நாங்க ஆரம்பித்தோம்னா நீங்க என்ன பண்ணுவே அப்படின்னு கேட்டார். ஆனா எச் ராஜா அவர்கள் சூசகமா தெரிவிச்சிட்டார். இந்த ஊழலை ஒவ்வொரு வீட்டுக்கா போய் திண்ணை பிரச்சாரம் பண்ணா என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு வீட்டுக்கு போறோம், எங்கிட்ட தொண்டர் இல்லையேன்னா, எங்கிட்ட தலைவர்கள் இல்லையேன்னா நாங்க போறோம் ஒவ்வொரு வீட்டுக்கா அப்படின்னு எச் ராஜா அவர்கள் களம் இறங்கி விட்டாருங்க. அதனால அடுத்த போராட்டம் திண்ணை பிரச்சாரமா இருக்கும், இல்ல வீடுதோறும் பிட் நோட்டீஸ் கொடுத்து இந்த டாஸ்மார்க் ஊழலை அம்பலப்படுத்துவாங்க பொழுது. பொத்தாம் பொதுவாக என்ன பிரச்சனை என்று தெரியாம அவன் வேலை பார்த்துக்கிட்டு வெட்டியை பார்த்துக்கிட்டு போகின்ற வீட்டெல்லாம் கதவை தட்டி அடப்பா இவங்க செந்தில் பாலாஜி டாஸ்மார்க் நிறுவனத்துல ஆயிரம் கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கார் அப்படின்ற விஷயத்தை அம்பலப்படுத்த போறாங்க. டெல்லியை தொடர்ந்து, தெலுங்கானாவை தொடர்ந்து, சத்தீஸ்கரை தொடர்ந்து தமிழகத்திலும் ஆட்சி மாற்றத்துக்கு அடிகோலிட்டு இருக்கின்றார்கள் பாஜகவினர். இந்த மாதிரி அண்ணாமலை கைது செய்வதற்கு முன்பாக தான் பத்திரிகையாளர் சந்திக்கின்றார் அண்ணாமலை. அந்த தருணத்துல தான் முதல்வர் தான் முதல் குற்றவாளி அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருங்க. என்ன அது, செந்தில் பாலாஜியை தாண்டி நம்ம முதல்வர் முதல் குற்றவாளியா அப்படின்னு சொல்லும் பொழுது டெல்லியை ஒப்பிட்டு பேசுறார். ஏன்னா ஒரு டாஸ்மாக் நிறுவனம் என்பது ஒரு பாலிசி மேக்கிங் போடுறதுதான். இப்ப முதல்வரை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக்ல யார்கிட்ட இருந்து சரக்கு வாங்கணும், எவ்வளவு சரக்கு வாங்கணும், எவ்வளவு விலைக்கு வாங்கணும், அப்படி வாங்கப்பட்டது எந்தெந்த கடைகளுக்கு போகணும், அது மட்டும் இல்ல அந்த கடைகளுக்கு போய் எவ்வளவு ரூபாய்க்கு விற்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளவு விற்கணும், யார் எங்க வேலையில் இருக்கணும், இப்படி ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் ஒரு பாலிசி மேக்கிங் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா முதல்வர் தான். முதல்வர் தான் எல்லாவற்றுக்கும் அச்சாணியா இருக்கிறார். இந்த முதல்வர் போட்ட எல்லா உத்தரவுகளையும் செயல்படுத்துகின்ற இடத்துல தான் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கின்றார். அதனால இந்த ஊழலுக்கு முழு முதற் காரணமே வந்து முதல்வர் தான். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் முதல்வர் தான் முதல் குற்றவாளி. என்னை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையானது இன்னும் ஆய்வு நடத்துகின்ற போது முதல்வரை நோக்கி அமலாக்கத்துறை வரும். அப்படிதானங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணாங்க. அவர் தானே அங்க பாலிசி மேக்கரு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப முதல்வர் தானே தமிழகத்துல பாலிசி மேக்கர். அப்ப முதல்வர் குற்றவாளி இல்லாம செந்தில் பாலாஜி எப்படி குற்றவாளியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் ஆவேசமா கேட்டாருங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருப்பது அமைச்சருக்கு தெரியாம நடந்திருக்காது. அதே மாதிரி ஆட்சியாளராக இருக்கக்கூடிய முதல்வருக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? அப்படியே ஊழல் நடந்திருக்குது என்று சொன்னால் அமைச்சர் மீது முதல்வர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? இல்ல அமைச்சர் ஊழலே பண்ணல, அதிகாரிகள் தான் ஊழல் பண்றாங்க அப்படின்னு நம்ம அமைச்சர் சொன்னார். ஆனா அதிகாரிகள் ஊழல் பண்ணதை அமைச்சர் என்ன தட்டி கேட்டிருக்கின்றார்? அதற்கான வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? அதனால முதல்வர் தான் நம்பர் ஒன் குற்றவாளி. நிச்சயமாக அமலாக்கத்துறையானது முதல்வரை நெருங்கும், இது அம்பலப்பட்டு போகும், ஆட்சி மாற்றம் ஏற்படும், மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அடித்து சொல்றாருங்க. அண்ணாமலை கிட்ட கேக்குறாங்க, அப்ப முதல்வரை கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது அண்ணாமலை சொல்றாரு, எனக்கு தெரியாது, ஆனால் முதல்வர் இந்த போராட்டத்தை கண்டு பயப்படுகின்றார். அமலாக்கத்துறை ரெய்டு தொடர்பாக முதல்வர் பேசவே இல்லை. ஏன்னா ஒரு அரசாங்க நிறுவனத்துல போயிட்டு அமலாக்கத்துறை ரெய்டு நடந்திருக்கிறது. அப்படி அரசாங்கத்தை நடத்தக்கூடிய ஒரு முதல்வர் அவருக்கு தொடர்புடைய நிறுவனத்திலேயே வந்து அமலாக்கத்துறை கால் பதித்திருக்கிறது. அந்த நிறுவனத்துல என்ன நடந்தது, ஏன் அமலாக்கத்துறை வந்தாங்க அப்படின்னு விளக்கம் அளிக்க வேண்டியது முதல்வர். ஆனா முதல்வர் விளக்கம் அளிக்கவே இல்லை. அப்படின்னா அமலாக்கத்துறை ரெய்டை கண்டு அவர் பயப்படுகின்றார். ஏன்னா கடந்த ஆட்சியில கூட தலைமைச் செயலாளராக ராமமோகன் ராவ் இருந்தார். அவருடைய அலுவலகத்திலும் அவர் வீட்டிலையும் ரெய்டு நடந்தது. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பண பரிவர்த்தனை நடந்திருக்குதா என்று சொல்லிட்டு தான் வருமான வரித்துறையினர் ரெய்டு நடத்தினாங்க. மற்றபடி அரசாங்கத்துக்கோ இல்ல தலைமைச் செயலாளருக்கோ இதுல தொடர்பு இல்லை. இதுல ஆதாரங்கள் ஏதாவது சிக்கியிருக்குதா என்று பார்த்தாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. எந்த ஒரு விவரத்தையும் வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ தலைமைச் செயலாளர் வந்து கைப்பற்றதாக சொல்லல. அதனால இந்த ரெய்டு என்பது கூடுதல் ஆதாரத்துக்காக வந்தாங்க. ஆனா இங்க ஊழல் நடந்திருந்தா தானே, அதெல்லாம் அமைதியா போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கு பேசினார். தலைமைச் செயலகத்தில் வந்து ரெய்டு நடத்துவது தொடர்பாக பேசினார். ஆனா அன்றைய ரெய்டை இன்றைய முதலமைச்சர் பயங்கரமா கண்டித்தார். எப்படி தலைமைச் செயலகத்தில் வந்து ரெய்டு நடத்தலாம், நம்முடைய மத்திய அரசாங்கமானது அத்துமீறுகிறது, ஜனநாயகத்தினுடைய கோட்டை தலைமைச் செயலகம், மக்கள் ஓட்டு போட்டு தானே ஆடுறதுக்கான ஒரு இடத்தை உருவாக்கியிருக்காங்க, அங்கேயே ரெய்டா, அவ்வளவு ஆணவ போக்கா அப்படின்னு கண்டித்தாரு அன்றைய தலைமைச் செயலகத்துல ரெய்டு நடக்கின்ற போது. ஆனா இன்றைக்கு அரசு நிறுவனத்துல ரெய்டு நடந்திருக்கிறது. ஆனா முதல்வர் ஏன் வாய் திறக்கல? அப்போ முதல்வருக்கு பயம், பதட்டத்தில் இருக்கின்றார். உளவியல் ரீதியாக நாம சிக்கிடுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு மொழியை பற்றி பேசுறாரு, ரூ சிம்பலை பற்றி பேசுகின்றாரு, அதற்கு பிறகு பணம் கொடுக்கல அப்படிங்கிறாரு, தொகுதி மறுவரை என்று சொல்லுகின்றார். மொத்தமாக இந்த ஆயிரம் கோடி ரூபாயை பற்றி பேசாதவர் எதை எதையோ வைத்து திசை திருப்புகின்றார் என்றால் நிச்சயமாக முதல்வர் சிக்க போகின்றார். முதல்வருக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நான் மீண்டும் சொல்றேன், முதல்வர் தான் முதல் குற்றவாளி அப்படின்றது அப்போதும் அண்ணாமலை அவர்கள் அழுத்தி சொன்னாருங்க. அதனால அண்ணாமலை சொல்றதை பார்க்கும்போது அடுத்தது முதல்வரிடத்துல தான் அமலாக்கத்துறை வரும் போல இருக்குது. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
செந்தில் பாலாஜியினுடைய டாஸ்மாக் நிறுவனத்துல ஏகப்பட்ட ஊழல் நடக்கிறது, அடுத்தது அமலாக்கத்துறை வரும், அள்ளிக்கிட்டு போவோம் பாருங்க, தப்பிக்க முடியாது என்று அண்ணாமலை தான் அமலாக்கத்துறை வருவதற்கு முன்பாகவே செந்தில் பாலாஜியை குறி வச்சு பேசினாராம். அது மட்டும் இல்லை, இந்த ரெய்ட்ல எவ்வளவு கோடிகள் வந்து ஊழல் நடந்திருக்குது அப்படின்ற விஷயத்த அமலாக்கத்துறை சொல்றதுக்கு முன்பாகவே வந்து அண்ணாமலை சொல்லி போட்டாராம். சோ அண்ணாமலைக்கு அமலாக்கத்துறைக்கு முன்பாகவே எல்லாம் தெரியுது. அதனால இப்ப முதல்வரை பற்றி பிரதான குற்றவாளியே என்று அண்ணாமலை சொல்லியிருப்பதனால முதல்வரை டார்கெட் செய்து விட்டார்கள். நிச்சயமாக அண்ணாமலை முதல்வரை டார்கெட் செய்தனால முதல்வர் கைதாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யானை வரும் பின்னே ஓசை வரும் முன்னே என்று சொல்வது போன்று முதல்வரை பற்றி அண்ணாமலை பேச வேண்டிய கட்டாயம் என்ன? அந்த துறை அமைச்சரை பேசலாம், அந்த துறைக்கு உரிய அதிகாரிகளை பற்றி பேசலாம், ஊழலை பற்றி பேசலாம். ஆனா முதல்வரை பற்றி அண்ணாமலை பேசுறாருன்னா நிச்சயமாக முதல்வரை குறிவைத்திருக்கின்றார் அண்ணாமலை. அமலாக்கத்துறை நெருங்க போது என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்கப்பா. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு டாஸ்மாக் நிறுவனத்துல ஊழல் அதிகரித்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய விற்பனை நாற்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. முப்பத்தி மூணாயிரம் கோடியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு டாஸ்மாக் நிறுவனத்துல விற்பனை அதிகரித்திருக்கிறது. இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ஆயிரம் கோடி தான் ஊழல் நடந்திருக்கிறதாக சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு விற்கின்ற பாட்டிலுடைய எண்ணிக்கை வைத்து பார்க்கின்ற போது எனக்கு நாற்பதாயிரம் கோடிக்கு மேலான ரூபாய் ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாற்பதாயிரம் கோடியும் அமைச்சரா ஆட்டையை போட்டிருப்பாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் அடித்த கொள்ளை காரணமாகத்தான் கொடுத்து அதை வெற்றியே பெற்றாங்க நாடாளுமன்ற தேர்தலில். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு டாஸ்மாக் காசை பயன்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் டாஸ்மாக் நிறுவனத்துடைய காசை தான் பயன்படுத்த போறாங்க. அதனால் அமலாக்கத்துறையானது சும்மா விடாது. நாற்பதாயிரம் கோடி என்று நான் ஏன் சொல்றேன்னா விற்கின்ற சரக்குடைய எண்ணிக்கை வைத்து சொல்றேன். ஆனால் அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறை வைத்ததை வச்சுதான் நாங்க போராட போறோம். ஏன்னா நான் ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறேன். அதனால உண்மை வெளிவராத முன்னாடி நான் வந்து ஆயிரம் கோடி மட்டும்தான் என்று சொல்வேன். ஆனால் அது ஆயிரம் கோடியோட நிற்க வாய்ப்பில்லை, அமலாக்கத்துறையானது உண்மையை சொல்லும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாற்பதாயிரம் கோடி என்பதை அண்ணாமலை இப்போ முன்னாடியே சொல்லிட்டார். முதல்வருக்கு பங்கு இல்லாம இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றார். முதல் குற்றவாளியே முதல்வர் தான் சொல்றார். கைதாகிறாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது எனக்கு தெரியாதுன்னு சொல்றார். வாய்ப்பில்லை, முதல்வர் கைதாவதுக்கான வாய்ப்பில்லை, கைது பண்ண மாட்டாங்க. முதல்வர் கையும் களவுமாக எந்த ஒரு ரெய்டுலையும் சிக்கல. அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி கைது ஆவாரு? செந்தில் பாலாஜி தான் துறை அமைச்சர், அவர் தான் கையும் களவுமா சிக்கிருக்காரு. பத்து ரூபாய் ஒவ்வொரு பாட்டும் எக்ஸ்ட்ரா வாங்குறாரா இல்லையா? கரூர் கம்பெனியானது கலெக்ஷன் பண்ணுதுன்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறை சொல்லிச்சா இல்லையா? அந்த கரூர் கம்பெனி செந்தில் பாலாஜி இல்லையா? அப்ப செந்தில் பாலாஜி தான் கைது ஆவாரு அப்படின்னு சொல்லாம நம்ம முதல்வர் கைதாவதுக்கான வாய்ப்பு இருக்கா என்று சொல்லுகின்ற போது எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு, கைதாக மாட்டார் என்று சொல்லல. அதனால முதல்வர் இடத்துல ஏதோ பெரிய ஒரு ஆதாரத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குது அமலாக்கத்துறை. அது சிக்கன உடனே நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நேர்ந்த கதி நம்ம முதல்வருக்கும் நேரும் என்பதுதான் அண்ணாமலை எண்ணம். அப்படி நேர்ந்துச்சுன்னா தமிழகமானது போராட்ட களமாக மாறும். அதுக்கப்புறம் பாஜக ஆட்சிக்கு வந்துடும், அது மாற்று கருத்தே கிடையாதுங்க. எச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தமிழகத்தினுடைய மனு சிசோடியா யாரு அப்படின்னு கேட்கிறார். மனு சிசோடியாவா? உங்களுக்கு புரியலீங்களா? டெல்லியினுடைய துணை முதலமைச்சர். அப்போ தமிழகத்துல துணை முதலமைச்சர் யாரு? ஏன் டெல்லி துணை முதலமைச்சரை குறிப்பிடுகின்றார் நம்ம எச் ராஜா அவர்கள்? சிம்பிளுங்க, மதுபான ஊழல்ல முதலாளா கைதானது டெல்லி மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் தான். அதனால இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் கைதாகிறாரோ இல்லையோ, தமிழகத்தினுடைய மனு சிசோடியாக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் தான் கைது செய்யப்படலாம் அப்படின்றது எச் ராஜாவுடைய கருத்தா இருக்கு. மொத்தத்துல செந்தில் பாலாஜி அவர்களை குறிவைப்பதை விட இன்னைக்கு பாஜகவினர் முதல்வரை நோக்கியும் துணை முதல்வரை நோக்கியும் குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கின்றார்கள். சோ அமலாக்கத்துறையானது அவங்க பக்கம் திரும்புகிறதா? அதை தான் இப்போ அண்ணாமலை எச் ராஜாவும் முன்கூட்டியே சொல்லுகின்றார்களா? முதல்வரோ துணை முதல்வரோ கைதாக வாய்ப்பு இருக்கிறதா? அண்ணாமலை சொன்னதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது? உங்க கருத்தை சொல்லுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேங்க. டாஸ்மாக் நிறுவனத்துல குடிக்கிறவன் யாரும் பணக்காரன் கிடையாதுங்க, அன்றாடம் காட்சிங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லிவிட்டு டாஸ்மாக் நிறுவனத்துல அன்றாடும் ஆயிரம் ரூபாயை ஏழை மக்கள் இடத்துல பிடுங்கி தின்னுக்கிறாங்க. ஆனா அந்த டாஸ்மாக் நிறுவனத்திலும் நாற்பதாயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லுகின்ற போது நமக்கு மனசே பொறுக்கலைங்க. உணவில்லை என்றாலும் கூட உடல் உழைப்பினால உடல் வலிக்கின்ற போது அந்த உடல் வலியை வந்து தீர்த்து கொள்வதற்காக தான் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வரான். குடிச்சு குடிச்சு அடிமையாகி போனதுனால குடும்பத்தை காப்பாத்தாத கூட உழைத்த காசை டாஸ்மாக்ல தான் வந்து கொட்டுறான். இப்படி ரத்தத்தை வேர்வையாக சிந்தி டாஸ்மாக்ல கொண்டு வந்து கொடுக்கின்ற காசை அட்டை போல அந்த காசை ரத்தம் உரிவது போல உரிந்து ஊழல் பண்ணியிருக்காங்களே, இதை பற்றி நம்ம பேசாம இருக்கலாமா? அமலாக்கத்துறையானது உறுதியாக நடவடிக்கை எடுக்கணும். உண்மையான குற்றவாளி யார் என்பதை கண்டறிந்து மக்கள் முன்னாடி நிற்கணும். ஏழைகளுடைய பணத்தை கொள்ளடிக்கின்ற அந்த ஊழல் பேர் வழியே தமிழகம் முழுவதும் அம்பலப்படுத்தப்பட்டு அவன் சிறைக்கு போகணும் அப்படின்னு தான் நம்முடைய எண்ணமுங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து பார்க்கலாமா? நன்றி.